பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். எல்லாருக்கும் குரு தசை புத்தி நடந்ததுன்னா சூப்பராக இருக்கும், காரியங்கள் நல்ல முறையில் நடக்கும்னு ஒரு நம்பிக்கை. ஆனால் அந்த 16 வருட குரு தசா புத்தியில் நன்மைகள் எந்த மாதிரி நன்மைகள் வரும், தீமைகள் நடந்தால் எந்த மாதிரி தீமைகள் வரும் அப்படிங்கிறத தெரிந்து கொண்டால் நல்லது. முதல்ல தீமைகளை பார்ப்போம். உங்களுடைய சுய கௌரவத்தை சீண்டி பார்க்கக்கூடிய அளவுக்கு தேவையில்லாத சர்ச்சைகள் இல்லை விமர்சனங்கள், வதந்திகள் வரும். தீமைங்கிறது எப்படின்னா, அந்த குரு 16 வருடங்கிறது குரு பாதகாதிபதியாக இருந்தால் இல்லை அஷ்டமாதிபதியாக இருந்தால் அந்த தசாபுத்தி காலங்களில், அதே மாதிரி குருவோடு பாவர் சேர்ந்திருந்தாலும் 6, 8, 12 அந்த குரு மறைந்திருந்தாலும் இந்த மாதிரி பலன்கள் ஏற்படும். பொருளாதார பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய கொடுக்கல் வாங்கல்லையும் தொய்வு ஏற்படும். பணம் எங்கேயாவது பிளாக் ஆகிக்கும். வங்கி பண பரிவர்த்தனையில் சிக்கல்கள் ஏற்படும். சுருக்கமாக பணப்பிரச்சனை கையாளும் போது கவனமாக இருக்க வேண்டும். கூடி வரைக்கும் அந்த மாதிரி தருணங்களில் உங்களுடைய வியாபாரங்கள் இதில் பார்ட்னர்ஸ் யாராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு குரு நல்ல நிலைமையில் இருந்தது அப்படின்னா, நல்ல தசாபுத்தி நடந்ததுன்னா அவர்கள் மூலமாக அந்த பரிவர்த்தனைகளை பண பரிவர்த்தனைகளை செய்து கொண்டால் பிரச்சனைகள் ஏற்படாது. அதே மாதிரி மருத்துவம் சம்பந்தப்பட்ட தவறான வழிமுறைகளால் தீய விளைவுகளை அனுபவிக்க நேரிடும். ஒரு மோசமான பயிற்றுவிப்பாளர் உங்களுக்கு தவறான தகவல்களை கொடுப்பார், அல்லது அருமையான நல்ல பயிற்சிவிப்பாளரை நீங்கள் இழந்து விடுவீர்கள். சரியான அட்வைஸ் கிடைக்காது. கேட்கக்கூடாத இடத்துலேருந்து அட்வைஸ் வாங்குவீங்க, அது செயல்படுத்தி வீணாக பிரச்சனைகளை சம்பாதிப்பீர்கள். நல்ல அட்வைஸ் பண்ணுறவருடைய வாய்ப்பு நழுவி போய்விடும். இதெல்லாம் தீமைகள். குரு தசா புத்தியில குரு மோசமான இடத்தில் இல்லை நீச்சமாகவோ அஸ்தங்கமாயோ 6, 8, 12 மறைந்தோ இல்லை அஷ்டமாதிபதி பாதகாதிபதியாகவோ இருந்தால் இதெல்லாம் ஏற்படும். அப்புறம் நீங்களை கடவுளையும் உலகியல் வாழ்க்கையும் நம்ப மாட்டீர்கள். எதுக்கெடுத்தாலும் கடவுள் என்ன பண்ணார், ஏது பண்ணார், அவன் என்ன பண்ணா, இது என்ன பண்ணுச்சு, வேதாந்த மாதிரி தான் பேசிட்டு இருப்பீங்க. பணத்தை சேர்த்து வைப்பதிலும் அல்லது கிடைப்பதிலும் நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டங்களையும் நழுவ விடுவீர்கள். அதே மாதிரி தங்கம் தங்காமல் அடகு கடைக்கு போகும்.
அதே போல பெரும் புள்ளிகள் அல்லது வயதில் முதியவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்க மாட்டார்கள். நீரிழிவு நோய், ஆஸ்மா, உடல் எடை கூடுவது குறைவது இது போன்ற மோசமான விளைவுகள் ஏற்படலாம். இதெல்லாம் குரு தசாபுத்தியில பின் விளைவுகள். இது பொதுவாக தான் அவங்கவுங்க ஜாதக கட்டத்தில் அந்த குருவுக்கு நல்ல பார்வை கிட்டினாலோ இல்லை நல்ல ஒரு தசாபுத்தி நடந்தாலோ, அந்த குரு தசாபுத்தின்னு சொல்லிட்டோம், நல்ல பார்வைகள் இல்லை நல்ல இது இருந்ததுன்னா இந்த தீமைகள் குறையும். இந்த குரு தசாபுத்தியில் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னன்னு பார்த்தா, ஒட்டு மொத்தமாக குரு நல்லா இருக்கார், நல்ல ஆட்சியில் இருக்காரு, மீன ராசியிலையோ இல்லை தனுசு ராசியிலோ இல்லை உச்சமாக இருக்கின்றார், சூரியன் பார்வையில் இருக்காப்புல, பாவர்கள் பார்வை இல்லை அப்படின்னா சக்க போடு போடு ராஜா, அவ்வளோதான். உங்களுக்கு சமூக அந்தஸ்து, செழிப்பு, மகிழ்ச்சி, பண வரவு, சாதனை, சேமிப்பு எல்லாமே உங்களுக்கு மகத்தான கௌரவத்தை கொடுக்கும். திருமண வயது இருந்தால் திருமணம் செய்து கொள்வதற்கு ஆர்வம் உண்டாகும். வீட்டில் அடிக்கடி சுப காரியங்கள் நடைபெறும். குழந்தை பாக்கியம் கிட்டும். ஆன்மீக பயணம் மேற்கொள்வீர்கள். மாணவர்கள் கல்வியிலே உயர்கல்வி படிப்பதிலே ஆதிக்கம் செலுத்துவார்கள். பள்ளிகள் கல்லூரிகளில் சிறப்பான கல்வியை பெற முடியும். சிறந்த மாணவன் அல்லது மாணவி என்ற பெயர் அங்கீகாரம் கிட்டும். வாழ்க்கை துணையிடமிருந்து அன்பும் அந்யோன்மியும் பொன்னும் பொருளும் கிட்டும். அனைவரிடத்திலும் நல்ல சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பொருளாதாரம், குடும்ப நலம், உடல் நலம் பாதுகாப்பானதாக சிறப்பானதாக இருக்கும். தங்கம் தங்கும், தங்கம் பெருகும். அதே மாதிரி உயரதிகாரியின் பாராட்டையும் நன்மதிப்பையும் பெறுவீர்கள். மனயோகம், சொத்து சேர்ப்பது இது எல்லாமே நல்லா இருக்கும். நிதி வசதி நல்ல போற்றுவதற்குரிய வகையில இருக்கும். இது தவிர இந்த குரு இருக்கார் இல்லைங்களா, நல்ல நிலைமையில இருந்து உங்க ஜாதகத்துல 12 வருடத்திற்கு ஒரு முறை அந்த கோச்சார குரு உங்க பிறந்த ஜாதக குருவை டச் பண்ணக்கூடிய காலகட்டம் இந்த 12, 24, 36, 48, 60 அந்த மாதிரி வயது வரக்கூடிய தருணங்கள்ல மிக மகிழ்ச்சியான திருப்பங்கள், ஒரு கௌரவம் இல்லை ஒரு ஸ்டேட்டஸ் இல்லை ஒரு அசட் கிரியேட் பண்றது, மிக மகிழ்ச்சிகரமான திருப்பம் மாற்றம் கண்டிப்பாக வரும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.